ஸா்க்கம் இருபத்தி ஒன்பது. சுப சகுனங்கள். சொல்ல முடியாத துக்கங்களை அனுபவித்து சகல சந்தோஷமும் அற்று மனம் நொந்திருக்கும் சீதைக்கு அநேக சுப சகுனங்கள் உண்டாயின. மங்களஸ்வரூபியும் குற்றமற்ற ஆசாரத்தையும் உடையவளுமான சீதை நான் சுகத்தை அனுபவித்த காலமும் உண்டோ என்று நினைத்தாள். லோகத்தில் ஒருவனுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பிறந்து சகல ஐஸ்வர்யங்களும் அதிகாரமும் கிடைத்தால் ஏழைகள் அவனுக்கு தங்களால் இயன்ற உபகாரங்களை செய்து பிரயோஜனத்தை அடைய விரும்புவது போல் சுப சகுனங்களும் சாக்ஷாத் மகாலட்சுமியின் விஷயத்தில் தங்களால் கூடிய உபகாரத்தை செய்து சகுனங்களுக்கெல்லாம் சிரோஷ்டமான பதவியை அடைந்தன. வளைந்த இமை மயிர்களால் சூழப்பட்டு ஓரத்தில் சிவந்து சுற்றிலும் வெளுத்து நடுவில் கருத்து விசாலமான இடது கண் மீன்களால் அடிக்கப்பட்ட தாமரை புஷ்பம் போல் வேகமாக துடித்தது. அழகாய் பொருந்தி பருத்து உருண்டு அகில் சந்தனம் முதலிய உத்தம காந்தங்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரிய நாயகனால் தழுவப் பெற்ற இடது புஜம் அடிக்கடி வெகு காலம் துடித்தது. மத யானையின் துதிக்கையைப் போன்றதும் பருத்து அழகாய் ஒன்றுக்கொன்று சேர்ந்ததுமான அவளுடைய இடது துடையும் அடிக்கடி துடித்தது. ரகுநாதன் சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்று தெரிவித்தது. நிர்மலமான நேந்திரங்களையும் மாதுளம் பழத்தின் விதை போன்ற நுனியையும் உடைய பற்களையும் உள்ள சீதை உடுத்திருந்த தங்கமயமான வஸ்திரம் கொஞ்சம் புழுதி படிந்து சரீரத்திலிருந்து சற்று நழுவி விழுந்தது. இவைகளால் இன்னும் பெரியோர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மற்ற சுப சகுனங்களாலும் தன் பர்த்தா வரப்போகிறார் என்று நிச்சயம் கொண்டு காற்றாலும் வெயிலாலும் வாட்டப்பட்டு பூமியில் மறைந்து போன விதை மழை பெய்தவுடன் மறுபடியும் முளைப்பது போல் சந்தோஷத்தால் பூரித்தாள். கோவைக்கனி போன்ற உதடுகளையும் சிரோஷ்டமான கண்களையும் புருவங்களையும் நுனி மயிரையும் கோணலான இமைகளையும் இடைவெளியில்லாமல் வெண்மையான பற்களையும் உடைய சீதையின் முகம் ராகுவால் பிடிபட்டு விடப்பட்ட சந்திரனைப் போல் மறுபடியும் விளங்கிற்று. சோகமும் புத்தியும் கல்மிஷமும் சந்தாபமும் நீங்கி சந்தோஷத்தால் முகம் மலர்ந்து சுக்லபக்ஷத்தில் சந்திரனால் வரவர காந்தி பெற்ற இரவு போல் விளங்கினாள். ஸ்ரீராம ஜெயம்.